மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி, பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பெருமிதமாக சொல்லிட்டு இருக்கு. நீங்க சொல்லிட்டு இருக்க சூழல்ல இந்த மாநாடு முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்தது, முருக பக்தர்கள் தன்னெழுச்சியாக திரண்டார்கள் நீங்க சொல்றீங்க. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை, இது அரசியல் மாநாடு தான், அரசியல் மாநாடு தான் என்று மீண்டும் மீண்டும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அது கூட்டணியில் பிளவை கூட ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவர்கள் கருத்தாக்கத்தை தொடர்ந்து முன்வைக்கிறாங்களே ஏன்?
திமுகவை சமாதானம் செஞ்சு திமுக காரனுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிற முயற்சியில் நாங்கள் இறங்கவில்லைங்க. திமுக ஆரம்பத்திலேருந்து அரசியல் மாநாடு என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்க கன்வின்ஸ் ஆகணுன்றதுக்காக நாங்கள் ஒன்றும் ஆர்கியூமெண்ட்டு வச்சுக்க முடியாது. இது அரசியல் மாநாடு இல்லை, ஆன்மீக மாநாடு. அதில் எந்த அரசியல் தீர்மானங்களும் நிறைவேற்றப்படவில்லை. அதில் கலந்து கொண்ட அரசியல் கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் கூட அங்கே அரசியல் பேசவில்லை. வந்திருந்தவர்களும் தொண்டர்களும் கூட நிறைய திமுக காரர்களே வந்திருக்காங்களே. நான் வேணால் அந்த மாநாட்டுக்கு திமுக பொறுப்பாளர்கள் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு வேணால் ஃபோட்டோ அவங்க முகவரியோடு நான் வந்து அறிவாலயத்துக்கு அனுப்ப முடியும். அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதனால் நடந்தது ஆன்மீக மாநாடு, முருகபக்தர் மாநாடு. அதற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த வெற்றியை பொறுக்க முடியாத திமுக ஒரு ஃபால்ஸ் நேரேட்டிவ் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது சமூக ஊடகங்களில் செல்லுபடியாகும், மக்கள்கிட்ட அது செல்லுபடியாகாது. மக்கள் ரொம்ப அதீத உற்சாகத்தில் அங்கேருந்து திரும்பி போயிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் சார், நீங்கள் கற்பனையே பண்ண முடியாது. அதுவும் பேருந்துகளும் வாகனங்களும் எங்கேயோ நிறுத்தப்பட்டது. 5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தள்ளி எல்லாம் வேனும் பஸ்ஸும் நிறுத்திட்டாங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்தாங்க மக்கள். எல்லாத்தையும் விட உச்சபட்ச கொடுமை சொல்கிறேன், திரும்ப போகிறப்போ அந்த மாநாட்டு வாசல்லேருந்து அவங்க அந்த தார் சாலையை தொட்டு திரும்பி மக்கள் நடந்து போகிறப்போ பவர் கட்டு, கரண்ட் இல்லை. திட்டமிட்ட திமுக அரசாங்கம் மின்சாரத்தை நிறுத்தி இருக்கிறது. இத்தனை லட்சம் மக்களை தொந்தரவுபடுத்த வேண்டும் என்ற இருட்டில் நடந்து போனாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்லை, ஒரு குழந்தை கூட தொலைஞ்சு போகல, ஒரு கம்மல் மூக்குத்தி கூட தொலைந்து போகவில்லை, ஒரு பெக் பாக்கெட் இல்லை, ஸ்நாச்சிங் இல்லை. அந்த ஒரு நாள் முழுக்க 5 லட்சம் பேர் மதுரையில் இருந்ததுனால ஹோட்டலில் வியாபாரம் கூடியிருக்கு, டீ கடைகளில் வியாபாரம் கூடியிருக்கு, ஹோட்டல்களில் தங்குற ரூம்கள் அறைகள் கிடைக்கல. அதனால் டாஸ்மார்க் வியாபாரம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. ஒரு கூட்டத்தினுடைய குவாலிட்டிக்கு இதை விட என்ன சார் முக்கியம் வேணும்? இது ஆன்மீக மாநாடு தான், அரசியல் மாநாடு இல்லை என்பதற்கு இதை விட என்ன வேணும்? நீங்கள் கடந்த ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் டாஸ்மாக் சேல்ஸ் என்னன்னு சொல்லி திமுக அரசை ஒரு வெளியில் அந்த முழு அறிக்கை வெளியில் எடுத்து சொல்லுங்கள். வழக்கமாக எவ்வளோ நடக்கும், 5 லட்சம் பேர் கூடும்போது எவ்வளோ ஆகுன்றதையும் புள்ளிவிவரம் கொடுக்க சொல்லுங்கள். டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சா என்ன அர்த்தம் சார்? அது ஆன்மீகம்னு அர்த்தம்.
இன்றைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு முதலமைச்சர் பேசுகிறப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்தி, போலி பக்தியின் பேரால மதவாதத்தை, மத பிரிவினையை ஏற்படுத்த பாஜக தமிழ்நாட்டில் முயற்சிக்குது, அந்த முயற்சி பலிக்காது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் திமுகவில் அதனுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களோ திமுக மூத்த அமைச்சர்களோ பேசுகிறதுக்கெல்லாம் விளக்கம் கேட்டிங்கன்னா அது ஏதோ வளவலா கொலவலான்னு இருக்கும். அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான வெளிப்பாடு தான் அன்னைக்கு 5 லட்சம் பேர் மதுரையில் கூடினாங்கன்றது. அவங்க ஒன்றும் திமுகவோட ஒப்புதலுக்காகவோ முதலமைச்சருடைய ஆசீர்வாதத்துக்காகவோ காத்திருக்கலையே. அது யாருக்காவது பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்தோமா? எங்கேயாவது பஸ்ஸுக்கு வேனுக்கு நாங்கள் பணம் கொடுத்தோமா? அமைப்புலேருந்து பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணி வண்டி வாகனம் பண்ணாங்களா? இல்லையே. யாருக்காவது உணவு ஏற்பாடு கொடுத்தாங்களா? இல்லை. வழிநடுக அன்னதானம் பண்ணாங்க, மக்களே அன்னதானம் பண்ணாங்க. முருகபக்தர் மாநாட்டுக்கு போகிறவங்களுக்கு கட்சிக்காரங்க, மக்கள், அங்கங்கே இந்து முன்னணி அமைப்பினர், RSS அமைப்பினர் அன்னதானம் பண்ணாங்க. பல கிராம கோவில்களில், தனியார் கோவில்களில் அன்னதானம் நடந்தது. தமிழ்நாடு முழுக்க நடந்தது. அந்த வழியாக போகிறவங்களுக்கெல்லாம் அங்கே யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சா? இல்லை. எல்லாமே நடந்தது. அதனால் திமுகவினோட அங்கீகாரத்துக்காகவோ ஒப்புதலுக்காகவோ அந்த மாநாடு காத்திருக்கலை. அவங்க உளறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.